நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, நபி தோழி பெண்மணி, அவர்களுடைய வீட்டிற்கு செல்வார்கள். வஜஅலத் தஃப்லி ரஅஸஹு ஃபஅத்தாமத்துஹு. இந்த உம்மு ஹராம் அவர்கள் நபி அவர்களுக்கு உணவு கொடுப்பார்கள். நபி அவர்களும் உம்மு ஹராம் அருகிலே இருந்து கொள்வார்கள். அந்த உம்மு ஹராம் அவர்கள் வஜஅலத் தஃப்லி ரஅஸஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலே பேன் பார்ப்பார்கள். அந்த செய்தி அது. ஃபநாம, அப்படியே தூங்கி விடுவார்கள். இது வந்து ஒரு நாள் நடந்து போகக்கூடிய செயலும் அல்ல, ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுகுலு அலா உம்மி ஹராம், நபி அவர்கள் உம்மு ஹராமுடைய வீட்டுக்கு போய்க்கொண்டே இருந்தார்கள், அந்த போகக்கூடிய வழக்கமாக இருந்தார்கள். இந்த மாதிரி வந்து ஒரு அந்நிய பெண்ணுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றுட்டு போயிட்டு இருக்கிறாங்க, சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணிற்கு அருகிலே இருந்து அவங்க இவ தன்னுடைய தலையை கொடுத்து பேன் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இவங்க தூங்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரியாக ஒரு செய்தி சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது.